நம்ம கார்த்தி சாமுண்டீஸ்வரி வீட்லேயே வந்து தங்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறத சாமுண்டேஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா அத்தை, அவரை தான் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் தான் முன்னாடி வந்து நிற்கிறாரு. இப்பயாவது அவங்களோட அருமை பெருமையெல்லாம் புரிஞ்சிக்கன்னு ராஜராஜனும் மயில்வாகனமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய், இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்லலாம். எங்களுக்குள்ள 1000 மனஸ்தாபம் இருக்கும். என் குடும்பத்தை உங்களால் தொடவே முடியாதுடா, என்னை தாண்டி தான் அப்படின்னு கார்த்தி வந்து எக்ஸ்ட்ரா நிறையா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கட்டையை வந்து தூக்கி போடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு கம்பி மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்து தரையில் வந்து கோடு போடுறாங்க. இந்த கோட்டை தாண்டி யாரும் வந்தீங்க அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ரேவதி வந்து கேட்குறாங்க, மாமா எனக்காக கார்த்தியை இங்கேயே இன்றைக்கி ஒரு நாள் தங்க வைக்க முடியுமா? அவ்வளோதானே, நான் பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீயும் வந்து பேசு. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரேவதி வந்து சொன்னோன்னே கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி ஏதாவது நான் ஃபோன் பண்ணுங்க, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா என் மனசில் இடம் பிடிக்கலான்னு பார்க்குறியா? நீ என்ன பண்ணாலும் கண்டிப்பாக என் மனசில் நீ இடம் பிடிக்கவே முடியாது. சந்திரா வந்து சொல்கிறாங்க, இது எல்லாம் இவனோட ஆளுங்க தான், அதனால தான் கரெக்டான சந்தர்ப்பத்தில் இவன் வந்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சந்திரா, இவன் யார் தெரியுமா? இவன் காளியம்மாவோட அசிஸ்டன்ட்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுது. கார்த்திகே இவங்களுக்கு சம்பந்தம்னு சொல்லி வாய் கூசாமல் இப்படியெல்லாம் பேசுறியே, நியாயமாக இருக்குமா இதெல்லாம்? மாமா சண்டை போடாதீங்க, ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்க, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப மயில்வாகனம் வந்து ஒரு நிமிஷம் கார்த்தி நில்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு நீ ஏகப்பட்ட உதவியெல்லாம் பண்ணியிருக்க, ஆனால் இப்படி எங்களை எல்லாரையும் தனியாக விட்டுட்டு போகிறது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து செமையாக வந்து மயில்வாகனத்தை வந்து முறைக்கிறாங்க. இருப்பினும் மயில்வாகனம் சாமுண்டேஸ்வரி வந்து கண்டுக்காம, நீங்கள் இருக்கணும்ப்பா, திருப்பியும் அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு மயில்வாகனம் வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா சரியாக மாமா வந்து பேசுகிறாரு, இதுக்கேற்ற மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கார்த்தி இங்கே தங்கட்டுமா, இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது, திருப்பியும் வந்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுமா, யாருக்குமே நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்போ இது மாதிரி தான் வந்து பேசுவீங்க, அதுக்கப்புறம் என்னாலலாம் இதுக்கு சம்மதிக்கவே முடியாதுன்னு சாமுண்டேஸ்வரி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. ஏய் அவர் என்ன அவருக்காக இங்கே தங்குறேன்னு சொல்கிறாரா? நமக்காக 30 கிலோமீட்டர் அந்த மனுஷன் வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியுமா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கணும். மாப்பிள்ள, இது உங்கள் மாமா வீடு, இந்த வீட்டில் தங்கறதுக்கு யாரோட அனுமதி வேணும்? இல்லை மாமா, நான் இங்கே இருந்தால் பிரச்சனை தான், நான் இங்கேருந்து போகிறேன். ஐயோ ரேவதி ஏதாவது ஒன்று பேசி சமாளி, என்னால் இதுக்கு மேலே சமாளிக்க முடியலன்னு சொன்னேன். அம்மா தயவு செஞ்சுமா, பாவம் இல்லையாம்மா, நம்ம எல்லாரும் நமக்காக அந்த மனுஷன் வந்து கஷ்டப்படணுமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, அச்சச்சோ, அத்தை ஒரு மாசா ஒரு திட்டம் போட்டு காளியம்மா ஏற்பாடு பண்ணி ஆளுங்களை அமுச்சு வச்சா அவங்க எல்லாரும் வந்து கார்த்தியும் ரேவதியும் ஒன்று சேர்க்க வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணுவாரோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சின்னத்தை பாட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க வேண்டியதா. கார்த்தி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அத்தை சொன்னால் மட்டும்தான் நான் இங்கே இருப்பேன், இல்லாட்டி மயில் வாகனம் ரேவதி நீங்கள் சொல்கிறதுக்காக என்னால் இருக்க முடியாது. பாருங்க அத்தை எப்படியெல்லாம் அவர் பேசிகிட்டு இருக்காரு, கொஞ்சமாவது வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்னமோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் அவன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவ்வளோதான் சொல்லுவேன். அத்தை நமக்காக அவர் பணியிலேருந்து கஷ்டப்படணுமா என்ன, வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பிரச்சனை, அவரும் இந்த வீட்டில் இருந்தவர் தானே இத்தனை நாளா அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரியால் எதுவும் பேச முடியல. நம்ம கஷ்டத்தில் இருந்தப்போ ஒருத்தவங்க உதவி பண்ணதுக்கு நம்ம வீடு தேடி வந்தப்ப இது மாதிரிலாம் தங்க வைக்கக்கூடாது, மாப்பிள்ளையை வந்து கூப்பிட்டு உள்ளே உட்காரவேன்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. என்னது அக்கா மட்டும் கோச்சிட்டு போகிறா, மௌனம் சம்மதத்துக்கு அழகு வாப்பான்னு சொல்லி ரேவதி வேக வேகமாக போய் கார்த்தியை பார்த்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து கையை பிடிச்சிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. என்ன இது எல்லாம் உங்கள் ரெண்டு பேரோட நாடகமா, என்னப்பா பண்ணுறது, அவங்க இது மாதிரி வந்தது கூட இன்றைக்கி நல்லதாக தான் போச்சு அப்படின்னு சந்திரகலா முன்னாடி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம மயில் வாகனம். ஏய் என்னடா ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அத்தை, நீங்கள் சொல்லி தான் அவங்க வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நாங்கள் கூட எப்படா இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் கடைசியில் நீங்கள் பர்ஃபார்மன்ஸை பண்ணீங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் எங்களால் ஜீர்ணிக்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. ரேவதி உனக்கு ஹாப்பி தானே, நீயும் கார்த்தியும் சேர்த்து வைக்கணும்னு அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க, நீ அவங்களுக்கு நன்றி கூட சொல்லனா எப்படி, ரொம்பவே நன்றி உங்கள் சேவைக்கு எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. என்னடா எனக்கு வேற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துருவீங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வாங்க. இல்லை மாமா, அவங்களுக்கு பிடிக்காம வந்தால் சரி வராது. என்ன மாப்பிள்ளை அதுக்குன்னு விடிய விடிய இங்கேயா உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, மாப்பிள்ளைக்கு சேர் எடுத்துருவாங்கன்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி ஒரு சேர் வந்து உட்காந்துருப்பாங்களே, அந்த சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இரு நான் உனக்காக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன், ஆசை தீர உனக்காக வந்து சமைக்க போகிறேன், இன்றைக்கி நான்லாம் தூங்க மாட்டேன், உன் கூட தான் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்க போகிறேன்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. ரேவதி இது உனக்கான டைம், கார்த்தியை எப்படியாவது பேசி பேசி அவர் மனசை வந்து மாற்றிரு, கார்த்தியை நிரந்தரமாக இந்த வீட்டில் இருந்து தங்க வைக்கணும், அதுதான் நம்மளோட அடுத்த திட்டம், சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks மாமாங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்கிறாங்க. மயில் வாங்கினதுக்கு அப்படியே எல்லாரும் போகிறாங்க. கார்த்தி பக்கத்திலே கையை பிடிச்சிட்டு வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் ரேவதி இப்படியெல்லாம் என் மேலே வந்து பாசம் காட்டுற, அதுக்கு நான் தகுதி வாய்ந்த ஆளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல ஏய் என்ன சொல்கிற, என் வாழ்க்கையே நீ தான், இத்தனை நாளாக உன்னை புரிஞ்சுக்காதப்ப நான் என்னென்னமோ பேசி உன் மனசை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன், நீ தான் என் வாழ்க்கைன்னு தெரிஞ்சிருந்து நீ எப்படிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற, ஆனால் உன்னை போய் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து ராஜராஜன் மாட்டுக்கும் போர்வையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு நம்ம கார்த்திக்காக. இந்தாங்க போர்வையை போத்திட்டு வந்து உட்காருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் சந்திரா வந்து பார்க்குறாங்க.
ஐயோ வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டானே, இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே அவன் தான் ஆரம்பத்திலேயே சொன்னான் எப்படி இருந்தாலும் நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன், அதுபடியே இப்போ எல்லாமே வந்து நடக்குதே, இப்போ அக்கா கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மனசை வந்து குழப்பணும், அது மட்டும் இல்லாமல் கோவப்படுத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னோன்னே அப்படியே வராங்க. உள்ளே வந்து இதெல்லாம் நியாயமாக இருக்கா, எல்லாமே வந்து தெரிஞ்சிருந்தோம், இப்போ திருப்பியும் அவன் முதலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முயற்சி பண்ணுறான், அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நடக்குது. அத்தை இது சதி கிடையாது, இது விதி, என்ன எழுதியிருக்கோ என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும், சரிங்களா? நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உங்களால் எந்த விஷயத்தையும் வந்து பொய்யா பேசினாலும் அதை உண்மைன்னு ரொம்ப நாளைக்கு வந்து காட்ட முடியாது, அதுதான் உண்மை. ஐயோ மயில் வாகனம் என்ன ஒவ்வொரு வாட்டியும் இப்படியெல்லாம் வந்து சாமுண்டேஸ்வரி மனசை வந்து மாற்றுறாங்க. அத்தை நீங்கள் இந்த அளவுக்கு மனசு மாறுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இன்னும் ஒரு 10 அடி உள்ளே வந்துட்டாருன்னா எப்போதுமே கார்த்தி வந்து இங்கே இருந்தாருன்னா நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனையே வராது. நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் சேதுபதியோட வாரிசு அது இதுன்னு சொல்கிறத மட்டும் விடுங்க. இப்போ அவர் இங்கே இருந்தார், என்ன ஆச்சு, யாரும் வந்தாங்களா? இத்தனை நாளாக அவர் நம்ம வீட்டில் இருந்தப்ப இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சா? ஏன்னா கார்த்திங்கிறது ஒரு கோட்டை மாதிரி, நம்ம பாதுகாப்பில் இருக்கோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவரே போயிட்டாருன்னா இந்த வீடு ரொம்ப வந்து பாவத்தை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியாத அளவுக்கு இல்லை, ஆனால் அதுக்குன்னு சில விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு பேசுகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அத்தை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீங்கள் பெரியவங்க வயசுலேயும் அனுபவத்துலேயும், இதுவே அவர் இடத்துல நான் இருந்திருந்தா கூட எனக்குன்னு கோவம் இருந்திருக்கலாம், என்ன வேணான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்டிங்க. நான் வந்து உங்கள் குடும்பத்துக்காக உதவி செய்ய அதுவும் இந்த நைட்டில் கஷ்டப்பட்டு வரணுமான்னு யோசிக்கிறவங்களாம் இருக்காங்க. இன்னொன்று நம்மளை அவ்வளோ வந்து காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாத அவங்க மனசை புரிஞ்சுக்கங்க. ஏதாவது கஷ்டம்னா அவங்க ரொம்ப நமக்காக யோசிப்பாங்க. காலையில் பாட்டி ஏதோ சத்தம் போட்டு பேசுனாங்கன்னு கூட யோசிக்கலாம். ஆனால் பாட்டி வந்து வருத்தத்தில் இருப்பாங்கன்னு சொன்னோன்னா பாட்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மயில் வாங்கினதுக்கு. ஐயா பேரன் வந்து வந்தானா, அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே, சாமுண்டேஸ்வரியிலேருந்து எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு லவுட் ஸ்பீக்கரில் பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அத்தை, இதுதான் அவங்களோட அன்பு பாசம். உங்கள் மேலே கோவப்பட்டு பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்களே, ஆனால் இது எல்லாமே அவங்க உங்கள் மேலே வச்சிருக்கிற உரிமையினாலையும் அன்புனால தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல சொல்கிறப்ப, பாட்டி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இங்கே எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஏன்னா இப்போ கார்த்தி இன்னைக்கு இங்கே தான் தங்க போகிறாங்க. அப்படியாயா, என் மருமக ஒத்துக்கிட்டாளா கார்த்தியை இந்த வீட்டில் வந்து தங்க வைக்கிறதுக்கு? ஆ ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன நல்லது கெட்டது தெரியாதா? எப்படியோ என் முருகன் கண்டிப்பாக எல்லாரையும் ஒத்துமையாக சேர்த்து வைக்கணுங்கய்யா, அதுதான்யா என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அத்தை நான் அப்புறம் கூப்பிட்றேன், நீங்கள் நல்லபடியாக வந்து தூங்குங்கன்னு சொன்னேன். சரி பேராண்டிங்கிற மாதிரி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாத்தியா என்னமோ கோவப்பட்டாங்கன்னு சொன்னியே, நம்ம மேலே அன்பு இருக்கிறனால தான் அவங்களுக்கு கோவமே வருது. இதை முதல்ல புரிஞ்சிக்க. தப்பு செஞ்சிறப்பெல்லாம் அவங்க கண்டிக்கிறது அவங்களோட வயசுக்கேற்ற பக்குவமும் அனுபவத்தையும் கொடுக்குது. நீ தான் புரிஞ்சிக்காமல் இருக்க. அச்சோ என்னடா அந்த சைடு காற்று இவ்வளோ பலமாக வீசுது, இது மாதிரிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா சாமுண்டேஸ்வரி மனசையே வந்து மாற்றிடுவாங்களே அப்படின்னு சாமுண்டேஸ்வரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரா. அத்தை என்னத்த நிம்மதியாக போய் தூங்குங்க, இனிமேட் அவர் இருக்காரு, எனக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு வாரோக்கு நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா ரேவதி அவர் கூட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே ராஜராஜன் கடுப்பாயிட்டாங்க. ஏ மாப்பிள்ளை கூட தானே பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா, இது பெரிய குத்தம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல, போய் தூங்குற வேலையை பாருங்கன்னு சொல்லி ராஜராஜன் எல்லாரையும் அவங்கவுங்க ரூமுக்கு வந்து போக சொன்னதுனால எல்லாரும் போகிறாங்க. நம்ம ரேவதி வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.